இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான தகவல் என்னன்னா, நிறைய பேர் வீடு வாங்கலாம் அப்படின்னு கனவா நினைச்சு ஒரு இடத்துல போய் பணத்தை கட்டியிருப்பீங்க. பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும், பெரிய ஏரியாவில் கட்டியிருப்பீங்க. கடைசியில் பார்த்தா அந்த பெரிய ப்ராஜெக்ட் அப்படியே நின்று போயிருக்கும். போட்ட பணத்தை ரிட்டர்ன் வாங்குறதுக்காக அலையிறீங்களா? ஸ்ரீதேவி தாயே லோகேஸ்வரி லோகமாதா புவனேஸ்வரி புவனமாதா பூ உலகை ஆளுகின்ற என் தாயே ஜெய் கருமாரி சமயபுரத்தாலே சமயத்தில் வந்து காத்தருள்வாய் அம்மா. கன்னியாகுமரி தாயே நமோ நம, மதுரை மீனாட்சி தாயே நமோ நமக, மூகாம்பிகை தாயே நமோ நம, பத்மாவதி தாயே நமோ நம, விஜயவாடா கனகதுர்கா தாயே நமோ நம, முண்டக கன்னியம்மா தாயே நமோ நமக, முப்பாத்தம்மா தாயே நமோ நம, அரவிந்தாய நமோ நம, ராகவேந்திராய நமோ நமக, சாய்ராம் நமோ நமக, நாராயணா நாராயணா நாராயணா. இப்படி ஏகப்பட்ட தெய்வங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபட்டாலும், சாய்ராம வழிபடுறீங்க, ராகவேந்திரா வழிபடுறீங்க, அம்பாளை வழிபடுறீங்க, அம்பாளில் பல ரூபங்களை வழிபடுறீங்க. சார் என்ன சார், எந்த கோயிலுக்கு சார் நான் போகணும்? ஓனர். ஆனால் பெரிய பில்டிங்கை கட்டி ப்ராஜெக்டை ரன் பண்ண முடியாமல் தவிக்கிற பில்டிங் ஓனர்களுக்கு ஒரு வாஸ்து நிபுணராக இருந்து அந்த வலி வேதனை என்ன நான் நிறைய சைட்டுக்கு போகிறதுனால தெரியும். ஒரு வாஸ்து நிபுணராக இருந்து என்னுடைய கடமையை நான் செய்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Sitharyugam நேயர்களே, பல வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், தொடர்ந்து பயணிக்கிறோம், சித்திரை பற்றி பார்க்குறோம், எண் கணிதம் பார்க்குறோம், வாஸ்து பார்க்குறோம். எதுக்காக பார்க்குறோம்? ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை நாம் நேரத்தை செலவிட்டால் அதில் ஏதாவது ஒரு பயன் இருக்க வேண்டும், பலன் இருக்க வேண்டும். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான தகவல் என்னன்னா, நிறைய பேர் வீடு வாங்கலாம் அப்படின்னு கனவா நினைச்சு ஒரு இடத்துல போய் பணத்தை கட்டியிருப்பீங்க. பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும், பெரிய ஏரியாவில் கட்டியிருப்பீங்க. கடைசியில் பார்த்தா அந்த பெரிய ப்ராஜெக்ட் அப்படியே நின்று போயிருக்கும். போட்ட பணத்தை ரிட்டர்ன் வாங்குறதுக்காக அலையிறீங்களா? சார் அந்த ப்ராஜெக்டே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், அந்த பில்டிங் அப்படியே நின்றுடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடியோ நானூறு வீடியோ இன்னும் முந்நூறு வீடு இருக்கும் சார். இந்த முந்நூறு வீட்டிலே பணம் போட்டவங்களும் நாங்கள் அப்படியே ஸ்டெக் ஆகி நிற்கிறோம், கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? தவறு அந்த பில்டர் மேலேன்னு சொல்கிறீங்களா? தவறு அந்த அந்த பில்டிங் ஓனர் மேலேன்னு சொல்கிறீங்களா? அந்த கான்ட்ராக்ட் மேலேன்னு சொல்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் குடியிருக்கும் வீடு தவறாக இருந்தால் தவறான இடத்தில் தான் நீங்கள் போய் முதலீடு செய்வீர்கள். இதுதான் உண்மை. அப்போ தவறு எங்கிருந்து நடக்கிறது? மாற்றம் என்பது வெளியே இருக்கா உள்ள இருக்கா? உங்க வாழ்க்கை மாறணும்னா முதல்ல நீங்க மாறணும், கேரக்டர் மாறணும், உங்களுடைய குணாதிசயம் மாறணும், உங்களுடைய செயல் மாறணும், உங்களுடைய பேச்சு மாறணும், உங்களுடைய சிந்தனை மாறணும் அல்லவா? அப்போ நீங்க ஒரு பெரிய ஒரு பில்டிங்ல போய் பணத்தை போடுறீங்க. நானூறு வீடு ஐநூறு வீடு அறுநூறு வீடு கட்டக்கூடிய ப்ராஜெக்ட் நிறைய இடத்துல அப்படியே நின்று போயிருக்கும். அந்த ஐநூறு வீட்லயும் இன்வெஸ்ட் பண்ண நிறைய பேர் அந்த பணத்தை எப்படி ரிட்டர்ன் வாங்குவதுன்னு தெரியாம கோர்ட்டு கேஸ் அலையிறீங்களா? உங்க வீட்டில் வாஸ்து குறை உள்ளது, அதனால் தான் நீங்கள் எடுத்துமே தவறான இடத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்களே கண்டி, நீங்க இன்வெஸ்ட் பண்ணதுனால ஒரு இடம் பாதிப்பு அடைந்து விட்டது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண இடம் அந்த பில்டிங் அந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான ஓனர்ஸ் கான்ட்ராக்டர்ஸ் வந்து தப்புன்னு சொல்லக்கூடாது. அது எப்படி சார் சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் இது சற்று சிந்தித்து பொறுமையாக நிதானிச்சு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக இதற்கு விடை புரியும். சரிங்க சார், இதுக்கு என்ன சார் பண்ணலாம்? பணம் ரிட்டர்ன் வரணும் சார். இதுக்கப்புறம் அந்த பில்டிங் கட்டி கொடுத்தாலும் எனக்கு வேணாம், அது மேலே இருக்க ஒரு ஹோப் எனக்கு போயிடுச்சு, இன்ட்ரெஸ்ட் எனக்கு போயிடுச்சு. எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சுன்னா ரிட்டர்ன் அது வராது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இழந்த பணத்தை திரும்ப பெற வேண்டும். வீடு சார்ந்த விஷயத்தில் முதலீடு செய்து விட்டேன் அப்படின்னா, நான் இதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஐநூறு பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஐநூறு பேருக்கும் சொல்றதை விட அந்த சம்மந்தப்பட்ட பில்டிங் ஓனர் இருப்பீங்க இல்லையா, அவங்க இந்த வீடியோவை பார்க்கணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டீங்க, பெரிய ப்ராஜெக்ட், ஐநூறு கோடி ப்ராஜெக்ட், ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட் எடுத்துட்டீங்க, பில்டிங்கை ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியல, பெரிய இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டீங்க, பலதரப்பட்ட மக்கள் உங்கள் மேலே கேஸ் போட்டாங்களா? ஜெயிக்கணுமா? உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் கருங்காலி போட்டுக்கோங்க, பர்மீடு வாங்கி வைங்க, வீட்டில் பூஜை செய்யுங்கள் என்றால் நான் சொல்லவில்லை. ஆலய வழிபாடு தாண்டி ஒரு மனிதனை நிச்சயமா எது ஒன்றும் காப்பாற்றாது, காப்பாற்ற முடியாது. இவர்கள் நிச்சயமாக செல்லக்கூடிய ஸ்தலம், அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். ஒரு ரூபாய் நோட்டை இரண்டாக கிழித்து விட்டால் கிழித்த நோட்டை இரண்டும் ஒன்றாக ஒட்டினால் மட்டுமே அதை ஒட்டும். வேற ஒரு நோட்டு கிழிச்சு அதை கூட ஒட்டினா மேட்ச் ஆகாது. அப்போ உங்களுடைய பிரச்சனை எதுவோ அந்த பிரச்சனைக்குரிய கோவிலுக்கு நீங்க செல்லும் போது உங்க வாழ்க்கை மாறும். காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை என்றால் இஎன்டி டாக்டர் கிட்ட தான் போகணும். சார் என் ஃப்ரெண்டு பல் டாக்டர் சார், என் ஃப்ரெண்டு எதனா தப்பா நினச்சிக்க மாட்டானா அப்படின்ட்டு நீங்கள் ஃப்ரெண்டு கிட்ட போட்டீங்கன்னா எப்படி அது குணமாகும்? சார் எனக்கு இஷ்ட தெய்வம் முருகர் சார், நீங்கள் போய் ஆஞ்சநேயரை கும்பிட சொல்றீங்களே, என் அப்பன் முருகப்பெருமான் என்னை காப்பாற்ற மாட்டாரா? நிச்சயமா காப்பாத்துறார். அந்த முருகப்பெருமான் தான் இந்த வீடியோவை பார்க்க வைக்கிறார். புரியுதா கான்செப்ட் உங்களுக்கு? ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறீங்க, இது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. அஞ்சு முகம் தோன்றி நறுமுகம் தோன்றும் வெண்சமரில் வஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் இருகால் நினைந்து ஒரு கால் தோன்றும் முருகா முருகா என்று ஓதுவர் கண் முன்னே. புரியுதுங்களா?
அப்போ முருகப்பெருமான் தான் இந்த வீடியோ பார்க்க வைக்கிறார். சார் எனக்கு அம்பாள் தான் சார் எல்லாமே, எனக்கு எல்லாமே அம்மன் தான் சார். ஆனால் நீங்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு கோயிலை ரெஃபர் பண்ணுறீங்களே சார், எப்படி இது சார் சாத்தியனா? ஸ்ரீதேவி தாயே லோகேஸ்வரி லோகமாதா புவனேஸ்வரி புவனமாதா பூ உலகை ஆளுகின்ற என் தாயே ஜெய் கருமாரி சமயபுரத்தாலே சமயத்தில் வந்து காத்தருள்வாய் அம்மா. கன்னியாகுமரி தாயே நமோ நம, மதுரை மீனாட்சி தாயே நமோ நமக, மூகாம்பிகை தாயே நமோ நம, பத்மாவதி தாயே நமோ நம, விஜயவாடா கனகதுர்கா தாயே நமோ நம, முண்டக கன்னியம்மா தாயே நமோ நமக, முப்பாத்தம்மா தாயே நமோ நம, அரவிந்தாய நமோ நம, ராகவேந்திராய நமோ நமக, சாய்ராம் நமோ நமக, நாராயணா நாராயணா நாராயணா. இப்படி ஏகப்பட்ட தெய்வங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபட்டாலும், சாய்ராம வழிபடுறீங்க, ராகவேந்திரா வழிபடுறீங்க, அம்பாளை வழிபடுறீங்க, அம்பாளில் பல ரூபங்களை வழிபடுறீங்க. சார் என்ன சார், எந்த கோயிலுக்கு சார் நான் போகணும்? பெரிய ப்ராஜெக்டை சார் அப்படியே பிளாக் ஆகி நின்றுச்சு சார், ஒன்றுமே பண்ண முடியல சார், எங்களால் எதுவுமே பண்ண முடியல, அசைச்சு கூட பார்க்க முடியல சார். ஐநூறு கோடி ப்ராஜெக்ட் சார், ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட் சார், என்ன சார் பண்ணலாம்? இரண்டு இடங்கள் சொல்றேன். ஒன்று, அமாவாசை என்று காமாக்கியா செல்ல வேண்டும் சார். காமாக்கியாவை பத்தி நீங்க எவ்வளவு வேணா கூகுள்ல படிங்க, யூடியூப்ல பார்த்துக்குங்க. சூரியனும் சந்திரனும் இரு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று இணையும் பொழுது அந்த இடம் அமாவாசைன்னு சொல்றோம். காமாக்கியாவிடம் செல்லும் பொழுது என்ன நடக்கும் சார்? அந்த ப்ராஜெக்டுக்கு நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய பணத்தை செலுத்துவீர்கள், இல்லைன்னா ப்ராஜெக்டை முடித்து கையில் கொடுப்பீங்க. உங்களுக்கு சரியான இன்வெஸ்டர் கிடைச்சிருவாங்க சார். சார் நீங்கள் என்ன பணம் உங்களுக்கு லேகாக இருக்கோ அந்த பணம் இன்வெஸ்டர் கிடைச்சிருவாங்க. அந்த நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இன்வெஸ்டர் உடனடியாக உங்களுக்கு பணத்தை கொடுத்து விடுவார். சரிங்க சார், நான் காமாக்கியா போகிறேன் சார், போங்க. ரெண்டாவது, மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர்ல இருந்து உள்ள போனீங்கன்னா தண்டலம் என்ற ஒரு கிராமத்தில் ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு வியாழக்கிழமை, இந்த பில்டிங் ஓனர் நல்லா கேட்டுங்க, சனிக்கிழமையில வியாழக்கிழமை, வியாழன்னா குரு, குருனா பணம், பெருத்த பணம், சனிக்கிழமைனா கோடி கோடியா பணம். வியாழன் அல்லது சனிக்கிழமையில அந்த பில்டிங் ப்ராப்பர்ட்டி ஓனர், பெரிய ஒரு பில்டிங் ப்ராப்பர்ட்டி ஓனர் மாட்டிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி, ஆஞ்சநேய பெருமானே, வாயு புத்ரா, மாருதி ராயா, எனக்கு இந்த பெரிய ப்ராஜெக்ட் நின்று போயிருக்கு, ஐநூறு குடும்பங்கள் என்னால் மாட்டிட்டு இருக்கு, எனக்கு வந்து பெரிய இஷ்யூவில் இருக்கேன், உனக்கு நான் பட்டாடை சாத்துகிறேன், உங்களுக்கு மனசுல என்னெல்லாம் தோணுதோ வேண்டிங்க வேண்டிக்குங்க, எனக்கு பெரிய இன்வெஸ்டர் வேணும், இல்லை என்றால் இதை ஏன் தடைபட்டிருக்கிறது, நான் முடிக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டு வாங்க.
சார் எத்தனை மாதம் காமாக்கியா போகணும்? ஏழு மாதம் போகணும். ஏழு மாதம் எப்போ போகணும்? அமாவாசைக்கு தான் போகணும். சரிங்க சார். எத்தனை மாதம் இந்த தண்டலம் கிராமம் ஆஞ்சநேயருக்கு போகணும்? ஏழு மாதம் போகணும். மாதம் ஒரு சனிக்கிழமை, இல்லை மாதம் ஒரு வியாழக்கிழமை. இதில் ஏழு அதில் ஏழு போகும்போது ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய சிக்கலாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஐநூறு குடும்பங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பீர்கள், அல்லது வீட்டை வேலை முடித்து கொடுப்பீர்கள். ஏன் என்றால் இந்த ஐநூறு மக்களுக்கும் நான் சொல்லாம ஏன் பில்டிங் ப்ராப்பர்ட்டி ஓனரை போக சொல்றேன் தெரியுமா? ஐநூறு மக்களும் போய் ஒவ்வொருவரும் காமாக்கியாக்கு அலைவது சாத்தியம் அல்ல. ஐநூறு பேரும் போனாலும் அவர்களுக்கு பிரச்சனை தீருமான்றது கேள்விக்குறி இல்லை. இங்க மூலதாரம் யார்? இங்க அடி வேர் யார்? யாருக்கு பிரச்சனை தீர்ந்தா இந்த ஐநூறு பேருக்கும் பிரச்சனை தீரும். அந்த பில்டிங் ஓனருக்கு தீர்ந்தா ஐநூறு பேருக்கு பிரச்சனை தீரும். ஆனா அந்த ஐநூறு பேர்ல ஒருத்தருக்கு மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம parigaram சொன்னா எப்படி பிரச்சனை தீரும்? ப்ராக்டிக்கலா யோசிக்கணும். அப்ப அங்க பிரச்சனை என்பது ஐநூறு பேர் இல்லை, அந்த பில்டிங் ஓனருக்கு தான் பிரச்சனை. அப்ப அவரு சரியானாலே ஐநூறும் சரியாயிடும். ஒரு மரத்தின் வேர் புடுங்கிட்டா மரம் செத்துரும். அப்ப வேர் என்பது யார்? அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர். ஆனால் பெரிய பில்டிங்கை கட்டி ப்ராஜெக்டை ரன் பண்ண முடியாம தவிக்கிற பில்டிங் ஓனர்களுக்கு ஒரு வாஸ்து நிபுணராக இருந்து அந்த வலி வேதனை என்ன நான் நிறைய சைட்டுக்கு போறதுனால தெரியும். ஒரு வாஸ்து நிபுணராக இருந்து என்னுடைய கடமையை நான் செய்கிறேன். ஒரு கோவிலில் பூசாரியோடைய கடமை என்ன? கோவிலுடைய ஸ்தல வரலாறை சொல்லுவார் இல்லையா? ஒரு கவிஞனுடைய க கடமை என்ன? நல்ல கவிதையை சொல்லுவார். ஒரு பாடலாசிரியர் என்ன? நல்ல பாடலை கொடுப்பார். ஒரு வாஸ்து நிபுணருடைய வேலை என்ன? சிக்கி தவிக்கின்ற மக்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்து வாழ்க்கையின் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதே ஒரு வாஸ்து நிபுணரின் நல்ல வேலை என்று சொல்லி மீண்டும் உங்களை நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.